ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா முருகப்பெருமானை நினைத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கக்கூடிய விரதத்தை எவ்வாறு துவங்குவது என்ன முறையில் அந்த விரதங்களை கடைப்பிடிப்பது அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பகுதியில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்ல ஆரம்பிச்ச காலத்திலிருந்து அடியின் சொற்பொழிவு செய்ய ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் அதில் அநேகம் பேருக்கு முருகப்பெருமான நாங்க வழிபாடு பண்ணுறோங்க ஆனா தொடர்ந்து அவரை நினைத்து ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன விரதமாக அதை நாம் இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க முருகப்பெருமானுக்கு அதிகபட்சமாக ஒரு நீண்ட நெடிய நாட்கள் இருக்கக்கூடிய தொடர் விரதம் அப்படிங்கிறது என்னன்னா சஷ்டி மகா கந்த சஷ்டி அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய சஷ்டி விரதம் அதுதான் நமக்கு ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் அதற்கு பிறகு வாரம் வாரம் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் இந்த சோமவார விரதத்தை பற்றியும் நான் பேசியிருக்கிறேன் கந்தசஷ்டி விரதத்தை பற்றியும் பேசியிருக்கேன் இப்போ சில பேருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா நாங்கள் ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அந்த நடக்கணும்னு நினைக்கிற காரியம் முருகப்பெருமானை வேண்டிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விரதமாக இருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க தாராளமாக செய்யலாம் அதை எப்போ துவங்குவது எப்படி அந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம் இருக்கு முருகனை நோக்கி நாம் விரதம் இருக்கிறோம் அப்போ முருகப்பெருமானுக்கு எது உகந்த காலங்கள் அப்படிங்கிறத முதல்ல நாம் தீர்மானம் பண்ணணும் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இல்லை இந்த கிழமைகள் அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக ஒத்து வரலை அப்படின்னா நாங்கள் ஏதாவது ஒரு விடுமுறை இருந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இருந்து நீங்கள் இதை ஆரம்பித்து கொள்ளலாம் அதில் திரி பார்த்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க நட்சத்திரம் பார்த்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் முருகனுக்கு உகந்த விசேஷமான திதிகள் நட்சத்திரங்கள் நிறையவே இருக்குது அதில் வந்து நமக்கு சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு சஷ்டி வரும் ஒன்று வளர்ப்பிறையில் வரும் இன்னொன்று தேய்பிரையில் வரும் ஆக வளர்ப்பிற சஷ்டியும் நல்லது தேய்ப்பிற சஷ்டியும் நல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும் ஒரு செல்வம் வரணும் எனக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா வளர்ப்பிறையிலிருந்து ஆரம்பிங்க கடன் நீங்கணும் எனக்கு இருக்கிற துன்பங்கள் நீங்கணும் அதாவது பிரச்சனைகள் தேய வேண்டும் என்று நினைத்தால் தேய்ப்பிற சஷ்டியில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க ஆக சஷ்டி அப்படிங்கிற திதியை நீங்க கேலண்டரில் பார்த்தீங்கனாலே கொடுத்துருப்பாங்க அந்த சஷ்டி திதியை தீர்மானம் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமா விசாக நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இது போல முருகப்பெருமானுக்கு விசேஷமான இன்னொன்று பூச நட்சத்திரம் இதெல்லாம் மாசந்தோறும் நமக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் தான் அதெல்லாம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க ஏன் நான் இவ்வளவு வகையாக அவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே நாளில் ஆரம்பிங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் ஒத்து வருமா அப்படின்னா கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கால சூழ்நிலை இருக்குது இப்போ ஒரு பெண்கள் ஆரம்பிக்கணுன்னா மாதவிடாய் முடிஞ்சு அவங்க ஆரம்பிக்கணும் நாற்பத்தி எட்டு நாட்கள் அவங்க எடுத்துகிட்டு போகணுன்னா எப்படி ஆரம்பிக்கிறது மாதவிடாய் முடித்து நீங்கள் எப்படி நம்ம பூஜை அறைக்கு போவோமோ அதை முதல் நாளாக கணக்கிட்டு ஆரம்பிங்க இருபத்தி ஏழு நாள் இருபத்தி எட்டு நாள் தான் நம்ம எடுக்க முடியும் தொடர்ந்து ஒரு விரதம்னு எடுத்தா அந்த இருபத்தி ஏழு நாள்லயோ இருபத்தி ஐந்து நாள்லயோ நீங்க மாதவிடாய் ஆயிட்டீங்கன்னா அதோட அந்த விரதத்தை நிறுத்திக்கோங்க திரும்ப எப்ப பூஜை அறைக்கு போக போறீங்களோ அதுல இருந்து மறுபடி நீங்க வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது அப்படின்னு கணக்கு வச்சுட்டு போனீங்கன்னா தான் பெண்கள் நாற்பத்தி எட்டு நாளை பூர்த்தி பண்ண முடியும் ஆண்கள் கணக்கே இல்லை நீங்க ஆரம்பிச்சதுலேருந்து பூர்த்தி பண்ணிக்கலாம் அதனால் அவரவர்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரிதான் இவ்வளவு நெறிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ முதல்ல அந்த நாளை தீர்மானம் பண்ணிக்கோங்க தேர்வு செய்து கொண்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி எதுக்கு விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கிறத முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு அந்த விரதத்தை ஆரம்பிங்க பக்கத்தில் இல்லைங்க நாங்கள் வேறு மாநிலத்தில் இருக்கிறோம் வேறு ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கிறீங்களா வீட்டிலேயே முருகருடைய படம் வச்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு மலர் உங்களுக்கு சிவப்பு நிறத்துலேயோ மஞ்சள் நிறத்துலேயோ மலர் கிடச்சா அது போட்டுக்கலாம் இல்லை எங்களுக்கு வெள்ளை நிறத்தில் தான்மா கிடச்சிருக்கு அப்படின்னா பரவாயில்ல தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம் ஏதாவது ஒரு மலர் சாத்தி முருகப்பெருமானுக்கு ஒரு நைவேத்தியமாக பால் அந்த பாலில் சர்க்கரையோ அல்லது தேனோ கலந்து வச்சுக்கோங்க இல்லை தேன் தினை மாவு கிடைக்குது அப்படின்னா அதை கலந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு இனிப்பு பாயசம் வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க பொங்கலே செய்ய முடியுமா எங்களால் அப்படின்னா ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கோங்க எது உங்களால் முடியுமோ அதை ஏதாவது ஒரு எளிமையான ஒரு நைவேத்தியத்தை வச்சுக்கோங்க பதிகம் என்ன படிக்கலாம் இப்போ பொதுவாக கஷ்டங்கள் தீரணும் எங்க மனசுல இருக்கிற சுமைகள் தீரணும் பாரங்கள் தீரணும் ஏதோ ஒரு நல்லதே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது எங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்களா சஷ்டி கவசம் படிங்க சண்முக கவசம் நோய் இருக்கிறவங்க நோய் நீங்குவதற்கு சண்முக கவசம் பாராயணம் பண்ணுங்க திருப்புகளில் அநேகமான திருப்புகள் பற்றி நான் உங்களுக்கு நிறையவே சொல்லியிருக்கேன் குழந்தை வேணும்னாலும் திருப்புகள் இருக்குது நோய் நீங்கணுன்னாலும் திருப்புகள் இருக்குது சொந்த வீடு வேணும்னாலும் திருப்புகள் இருக்குது என்னுடைய பழைய பதிவுகளில் போய் பார்த்தீங்கன்னா அதை பற்றி நான் விளக்கமாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அதுபோல திருப்புகளை நீங்கள் பாராயணம் பண்ணலாம் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி கந்தர் கலிவெண்பா இப்படி நிறைய இருக்கு உங்களுக்கு எது தெரியுமோ எளிமையாக படிக்கக்கூடியதான் இது எல்லாமே இல்லை ஏதாவது ஒன்றை தீர்மானம் பண்ணிக்கோங்க தேர்வு பண்ணிக்கிட்டு அதை நீங்க முருகப்பெருமானிடத்திலே விண்ணப்பம் பண்ணி அந்த திருப்புகழை பாடி இப்போ ஒருத்தர் கல்யாண ஆகனோ அப்படின்னு வேண்டிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்த வெயில் காய அப்படிங்கிற திருச்செந்தூர் திருப்புகழும் நீலங்கொல் மேகத்தின் மயில் மீதே அப்படிங்கிற திருப்புகழி ரெண்டே திருப்புகழ்தான் இந்த ரெண்டு திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க இந்த நைவேத்தியத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க முடிஞ்சுது அப்படின்னா ஒரு பொழுதேனும் உபவாசமாக இருக்கலாம் நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து உபவாசமாக இருக்க நம்மளால் முடியாது அதனால் ஏதாவது ஒரு பொழுது அதுலேயும் எளிமையாக இப்போ சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணுறோமா அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுக்கோங்க காலையில இதை பண்ணிட்டீங்கன்னா மதியத்துலேருந்து நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளலாம் அல்லது காலையிலேயும் மதியமும் உணவு எடுத்துக்கிட்டு இரவு எளிமையாக பாலோ பழமோ அல்லது ஒரு ஜூஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று குடிச்சிக்கலாம் இது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு நான் எப்போதும் சொல்கிறேன் அடுத்த வசனம் என்ன உடல்நிலை சரி இல்லையா கவலையே பட வேண்டாம் மூன்று வேளையும் நீங்க எடுத்துக்கிற உணவை எடுத்துக்கோங்க ஆனா சைவம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது முக்கியமானது இப்போ பெண்களுக்கு நிறைய கல்வி இருக்கும் நாங்கள் சைவந்தாம்மா சாப்பிடுவோம் ஆனால் எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு கணவருக்கு மாமனார் மாமியாருக்கெல்லாம் சமைச்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கே அப்படின்னா நீங்க தான் சைவமா இருக்கணும் அவர்களுக்கு செய்ய வேண்டியது உங்கள் கடமை அது பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்க சைவமா இருந்துக்கோங்க விரதம் இருக்கக்கூடியவர்கள் சைவத்தை கடைப்பிடித்து கொள்ளலாம் இதற்கு அப்புறமா நாம அன்றாடம் செய்யக்கூடிய நம்முடைய பணிகளை தாராளமாக செய்து கொண்டே இருக்கலாம் இதில் எதுவும் வந்து நமக்கு இது பிரச்சனையா அது பிரச்சனையா இங்கே போலாமா வேலைக்கு போகலாமா வெளியில போகலாமா வேற கோயிலுக்கு போகலாமா வேற சாமியை கும்பிடலாமா இந்த மாதிரி எந்த சந்தேகமும் வேண்டாம் வழக்கமா நாம எப்படி நம்முடைய இயல்பான வேலைகளை செய்வோமோ அதை செய்வோம் காலையிலையும் மாலையிலையும் ஷட்கோண தீபம் ஏற்றி ஏற்கனவே நான் உங்களுக்கு ஷட்கோண தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லியிருக்கேன் இருந்தாலும் இந்த படத்துல நான் காட்டுறேன் காலையிலேயும் மாலையிலையும் ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி கொண்டே இருங்க அந்த நாற்பத்தி எட்டு நாளும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யலாம் பஸ்ஸில் போகலாம் ட்ரெயினில் போகலாம் அலுவலகத்தில் போய் வேலையில் உட்காந்துருக்கலாம் ஆனால் மனசுக்குள்ளே ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா அப்படிங்கிற அந்த நாமம் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு பயிற்சியாக தான் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் சாமி கும்பிடும்போது ஒரு நூற்றி எட்டு முறை அந்த நாமத்தை நீங்கள் சொல்லி பயிற்சி எடுத்தீங்க ஏன் அந்த இறை சிந்தனையோடைய அந்த நாட்களை நம்மால் நகர்த்த முடியும் இது மிக மிக முக்கியமானது ஒரு கடுமையான விரதம் தான் இது நாற்பத்தி நாட்கள் தொடர்ந்து ஒரு கடவுளை கும்பிடணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே நமக்கு நிறைய சோதனைகள் வரும் நான் அதை இப்பவே உங்களுக்கு சொல்லிடுறேன் பத்து நாள் செஞ்சோமா அதுக்கு மேல என்னால செய்ய முடியல ஒரு வாரம் செஞ்சோமா அதுக்கு மேல என்னால செய்ய முடியல அப்படிங்கற சோதனைகள் எல்லாம் வரும் ஒரு மாணவர் பத்தாவது படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க இருந்து பதினொன்றாவதுக்கு அவர் போகணும் அப்படின்னா ஒரு பள்ளியில் அந்த மாணவனுக்கு எவ்வளவு சோதனைகள் வைக்கிறாங்க சோதனைன்னா பரீட்சை எவ்வளவு பரீட்சைகள் வைக்கிறாங்க இத்தனை பரீட்சையும் ஏன் என் புள்ள எழுதணும் அப்படின்னு நினைச்சா பதினொன்றாவதுக்கு அந்த பையன் போக முடியுமா பன்னெண்டாவது போக முடியுமா காலேஜ் போக முடியுமா பையன் சம்பாதிக்க முடியுமா முடியாது அப்போ வாழ்க்கையில பல கட்ட சோதனைகளை இந்த ஆத்மா கடந்து வருகிற போதுதான் அது ஒரு வெற்றி அப்படிங்கிற இலக்கை அதனால் அடைய முடியும் நாற்பத்தி எட்டு நாள் வைராகியமா எடுத்து நாங்க இந்த விரதத்தை முடிச்சிட்டோம்னா கண்டிப்பா இது நடந்துருமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா நீங்க கேட்பீங்க இப்பவே நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கறது ஒரு மண்டலம் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க யார் ஒருத்தர் ஒரு மண்டல காலத்திற்கு வைராகியமா ஒரு விஷயத்த நான் செய்தே தீருவேன் அப்படின்னு உறுதியோடு செய்கிறார்களோ அவர்களுக்கு உண்மையிலேயே அந்த காரியம் கை கூடிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு அர்த்தம் அந்த நேரம் வந்தாதான் இந்த பதிவையே உங்களால கேட்க முடியும் நான் சொல்றதை எல்லாருமா கேட்டுடுறாங்க இல்ல இல்ல அப்ப இந்த பதிவை நீங்க கேக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு அர்த்தம் நீங்க அதை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ள முருகன் உங்களை அழைக்கிறார் அப்படின்னு அர்த்தம் இது எல்லாமே தான் நம்மளால விரதத்தை ஆரம்பிக்க முடியும் அப்ப ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்கிட்ட நாம முழுமையா என்ன பண்ணிரணும் சரணாகதி அடைஞ்சிரணும் நான் எவ்வளவோ நான் முயற்சி பண்ணேன் முருகா என்னால முடியாது நீதான் என்ன காப்பாத்தனோ கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய உன்னுடைய திருவடிகளை நான் பிடிச்சிருக்கிறேன் நீ அருணகிரிநாதருக்கு அருள் பண்ணின பாம்பன் சுவாமிகளுக்கு அருள் பண்ணின வள்ளல் பெருமானாருக்கு அருள் பண்ணின எனக்கும் நீ அருள் பண்ணனும் அப்படின்னு அவரை உறுதியா இருக்கமா பிடிச்சு நம்பிக்கையோட நாற்பத்தி நாள் எனக்கு தா எனக்கு தா எனக்கு தா அப்படின்னு கேட்டா முருகன் தராமலா போயிருவார் அப்ப அந்த நம்பிக்கை அந்த உறுதி வழிபாடு என்பது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நமக்குள்ளே பிறக்கிற போது நாம் நினைத்த காரியம் நிறைவேற்றுவதற்குண்டான சூழல் அங்கே தானாக உருவாகிவிடும் ஆக இது அதி அற்புதமான பலன்களை நமக்கு பெற்று தருவதற்கு நாமே தான் முயற்சி செய்யணும் நமக்கு வேணும்னா நாம தான் செஞ்சுக்கணுமே தவிர நாம் போய் நான் கும்பிட்டேன் எனக்கு கிடைக்கல நான் போன வருஷம் வரதா இருந்தேன் நான் இந்த வருஷம் வரதா இருந்தேன் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை தானே கேட்குறோம் ஆனா இது அப்படி இல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட தினம் எனக்கு சாக்லேட் வாங்கிக்கொட சாக்லேட் வாங்கி கூட சாக்லேட் வாங்கி விடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா ஒரு பத்து நாள் கழிச்சு அப்பாவுக்கு மனசு இறங்கிறாதா கண்டிப்பா அவர் வாங்கிட்டு வர மாட்டாரா அப்பாவுக்கே இவ்வளோ மனம் இறங்குதே எத்தனையோ பிறவிகளாக நமக்கு தகப்பன் சுவாமி அப்படிங்கிற பெயரோடு இருந்த அனுகிரகம் பண்ற முருகப்பெருமானுக்கு நம் மேல இரக்கம் வராமலா போகும் அதனால கண்டிப்பாக முருகன் அருள்வார் நம்பிக்கையோடு அந்த விரதத்தை நீங்கள் இருந்து பாருங்கள் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும் இதுல நிறைய பேர் வந்து இந்த விரதம் இருக்கிற காலத்துல இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ஈடுபடலாமா அப்படின்னு சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும் குழந்தைக்காக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாது நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து தங்களுடைய வாழ்க்கையை துவங்குதல் அப்படிங்கிறது சிறப்பானது மற்றவர்களுக்கு இந்த விதி பொருந்தாது ஏன் நான் குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கருமுட்டை நன்றாக வளர்ச்சி அடைந்து விந்தணு நன்றாக வளர்ச்சி அடைகிறது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான கரு உருவாகுவதற்கு உண்டான ஒரு கால அவகாசத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு அந்த ஒரு இந்த நாள் ஒரு மண்டல காலம் அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல உடல் ரீதியான மாற்றத்தையும் மாற்றத்தையும் மன ரீதியான முருகன் அருளோடு பிறக்கக்கூடிய ஒரு அருளான குழந்தையும் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதனால அவர்கள் மட்டும் இந்த விதியை கடைபிடிச்சுக்கோங்க மற்றவர்கள் நீங்க இயல்பா எப்படி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இருப்பீங்களோ அது போல உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க சிறப்பாக இந்த விரதம் இருங்க இந்த விரதம் இருக்கும்போது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க போய் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அமைதியா உங்க குடும்பத்துக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் உங்க கணவருக்கோ உங்க அப்பா அம்மாவுக்கோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லுங்க இந்த விரதத்தை இருந்து பாருங்க முருகப்பெருமானுடைய அருளோடு நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் முருகப்பெருமானுடைய சில மந்திரங்களை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் தேவைப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்கோங்க என்னுடைய பழைய பதிவுகளையும் இதில் இணைக்கிறேன் தேவைப்படக்கூடிய மெய்யன்பர்கள் அதை முழுமையாக கேட்டு முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உச்சார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள் நம்முடைய மயம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கேற்கரசி நன்றி வணக்கம்